வணக்கம். எதிராச்சியம். Hezbollah மீதான தாக்குதலால் இஸ்ரேல் தலைவர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். வாக்கி டாக்கி மற்றும் மேஜர் வெடிப்பில் தொடங்கிய இந்த தாக்குதல் தற்போது தீவிரமான வான்வழி தாக்குதலாக உருவெடுத்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் ஹாலண்ட் அதற்கு பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். அப்போது அவர் பேசிய போது, நடந்தது மிகப்பெரிய சாதனை. Hezbollah உருவானதிலிருந்து இந்த வாரம் அதற்கு மிக மோசமான வாரமாக அமைந்துள்ளது. அதையே இந்த தாக்குதலின் முடிவுகள் உணர்த்துகின்றன என தெரிவித்திருந்தார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது, வான்வழி தாக்குதல்களில் ஆயிரக்கணக்கான ராக்கெட்டுகள் அழிக்கப்பட்டன என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஐம்பது குழந்தைகள் உட்பட அஞ்சூற்றி ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதாக லெபனான் தெரிவித்துள்ளது. இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்தி ஆறில் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவிற்கும் இடையே ஒரு மாதமாக நீடித்த போரில் லெபனானில் உயிரிழந்தவர்களின் கிட்டத்தட்ட பாதியாகும் என்று சொல்லலாம். இத்தகைய தீவிரமான நடவடிக்கைகள் மூலமாக தங்களின் நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு ஹிஸ்புல்லாவை கட்டாயப்படுத்த முடியும் என இஸ்ரேல் நம்புகின்றது. Hezbollah தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் ஈரானில் உள்ள அவருடைய கூட்டாளிகள் மற்றும் ஆதரவாளர்கள் எதிர்ப்பின் விலை மிக அதிகம் என்று முடிவு செய்யும் அளவிற்கு இஸ்ரேல் பாதிப்புகளை ஏற்படுத்த விரும்புகின்றது. இஸ்ரேல் தலைவர்களுக்கும் இராணுவ தளபதிக்கும் வெற்றி அவசியமாக இருக்கின்றது. காசாவில் ஓராண்டாக நடைபெற்று வரும் இந்த போர் சிக்கலானதாக உள்ளது. ஹமாஸ் குழுவினர் சுரங்க பாதைகளிலிருந்து வெளிவந்து இஸ்ரேல் படையினரை கொல்கின்றனர், காயம் ஏற்படுத்துகின்றனர். இஸ்ரேல் பணிய கைதிகளை ஹமாஸ் இன்னும் விடுவிக்கவில்லை. கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் இஸ்ரேலை எதிர்த்திருந்தது. அதற்கு முன்பு இஸ்ரேலியர்கள் ஹமாஸை பெரிய அச்சுறுத்தலாக கருதாததினால் அது அழிவுகரமான விளைவுகளை ஏற்படுத்தியது. ஆனால் லெபனான் வேறுபட்டது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை மற்றும் மொசாட் உளவு முகமை இரண்டாயிரத்தி ஆறில் போர் நடைபெற்றதிலிருந்து Hezbollah மீது போர் தொடுக்க தயாராகின்றது. தற்போது நடைபெறும் தாக்குதல் ஹிஸ்புல்லாவிடமிருந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தங்கள் இலக்கை அடைய உதவும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நம்புகின்றார். இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகள் ஏவுவதை Hezbollah நிறுத்த வேண்டும் என நெதன்யாகு விரும்புகின்றார். எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை திருப்பி அனுப்ப விரும்புவதாக இஸ்ரேல் ராணுவம் கோருகின்றது. மேலும் இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் ராணுவ தளங்களை அழிக்கவும் இஸ்ரேல் ராணுவம் விரும்புகின்றது. லெபனானில் கடந்த வாரம் நடந்த சம்பவங்கள் ஓராண்டுக்கு முன்னர் நடந்த சம்பவங்களை நினைவூட்டின.
காசாவின் தாக்குதல் நடைபெறும் இடங்களிலிருந்து வெளியேறுமாறு எச்சரித்தது போன்று தற்சமயம் இஸ்ரேல் எச்சரித்தது. குடிமக்கள் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படுவதாக ஹமாஸ் மீது சுமத்திய குற்றச்சாட்டையே தற்போது கிஸ்புல்லா மீது இஸ்ரேல் சுமத்துகின்றது. இந்த எச்சரிக்கையை இஸ்ரேல் முறையாக வழங்கவில்லை எனவும் குடும்பங்கள் பாதுகாப்பாக வெளியேற போதிய நேரம் வழங்கவில்லை என்றும் இஸ்ரேலின் எதிரிகளும் விமர்சகர்களும் கூறுகின்றனர். ஒரு நாட்டின் குடிமக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் எனவும் இராணுவ பலத்தை கண்மூடித்தனமாக உபயோகிக்கக்கூடாது எனவும் போர் விதிகள் கூறுகின்றன. ஹிஸ்புல்லாவின் சில தாக்குதல்களில் இஸ்ரேலின் உள்ள குடியிருப்பு பகுதிகள் குறிவைக்கப்பட்டன. இது குடிமக்களை பாதுகாப்பதற்கான விதிமுறைகளை மீறுவதாக இருந்தது. ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இராணுவத்தையும் குறிவைத்தது. இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய நாடுகள் ஹிஸ்புல்லாவை பயங்கரவாத அமைப்பாக கருதுகின்றன. தங்களுடைய இராணுவம் போர் விதிமுறைகளை கடைபிடித்ததாக இஸ்ரேல் வலியுறுத்தி வருகின்றது. ஆனால் காசாவில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய நடவடிக்கைகள் தொடர்பாக உலகின் பல நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்தன. எல்லையில் போர் மூளும் சூழல் ஏற்பட்டுள்ளதனால் இந்த பிரச்சினை இன்னும் தீவிரமடைந்திருக்கின்றது. குறிப்பாக சமீபத்திய பேஜர் தாக்குதலை எடுத்துக்கொண்டால் ஹிஸ்புல்லாவை சேர்ந்தவர்களுடைய பேஜர்களை குறிவைப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. ஆனால் பேஜர்கள் வெடிக்கும் போது அங்கே யார் இருப்பார்கள் என்பது இஸ்ரேலுக்கு தெரியவில்லை. அதனால்தான் வீடுகளில் இருந்த குழந்தைகள், கடைகள் மற்றும் பொது இடங்களில் இருந்து மக்கள் ஆகியோர் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டனர், காயமடைந்தனர். ஹிஸ்புல்லா படையினர் மற்றும் பொதுமக்களிடையே வித்தியாசத்தை உணராது இஸ்ரேல் கொடிய தாக்குதலை நடத்துவதாகவும் இது போரின் விதிகளுக்கு எதிரானது என்றும் பிரபல வழக்கறிஞர் பலரும் தெரிவித்துள்ளனர். ஹிஸ்புல்லா மற்றும் இஸ்ரேலுக்கு இடையான மோதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் துவங்கியது. ஆனால் சமீபத்திய எல்லை போர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதிக்கு பின்னர் தொடங்கியது. ஹமாஸிற்கு ஆதரவாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ள ஆனால் தினசரி தாக்குதலுக்கு ஹசன் நஸ்ரல்லா உத்தரவிட்டதனால் இஸ்ரேல் ராணுவம் சிக்கல்களை எதிர்கொண்டது. இதனால் எல்லைப்பகுதியில் வசிக்கும் சுமார் அறுபதாயிரம் பேர் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறும் நிலை ஏற்பட்டது. சமீபத்திய தாக்குதலின் தாக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் நடந்த தாக்குதலுடன் சில இஸ்ரேலிய ஊடகங்கள் தொடர்படுத்துகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இஸ்ரேல் எகிப்து மீது திடீரென தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலில் எகிப்தின் வான்படை மோசமாக பாதிக்கப்பட்டது. அதன் விமானங்கள் அழிக்கப்பட்டன. இஸ்ரேல் அடுத்த ஆறு நாட்களில் எகிப்து, சிரியா மற்றும் யோர்டானை தோற்கடித்தது. இந்த வெற்றி தற்போதைக்கு நெருக்கடிக்கு வடிவம் கொடுத்துள்ளது. அதன் பின்னர் இஸ்ரேல் மேற்கு கரை, கிழக்கு எருசலேம், காசா முனை மற்றும் கோலன் குன்றுகளை ஆக்கிரமித்தது. இது சரியான ஒப்பீடு அல்ல. லெபனான் மற்றும் ஹிஸ்புல்லாவுடனான போர் இரண்டும் வெவ்வேறானவை. இஸ்ரேல் கடும் தாக்குதலை தொடுத்துள்ளது. ஆனால் இன்று வரை ஹிஸ்புல்லாவின் தாக்கும் திறன் தடுத்து நிறுத்தவில்லை. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லாவுடனான கடந்த கால போர்களில் இருதரப்பிலும் உறுதியான வெற்றி இல்லை.
சமீபத்திய போரிலும் அப்படித்தான் இருக்கும். எனினும் இஸ்ரேல் அதன் உளவு முகமைகள் மற்றும் இராணுவம் ஆகியவை கடந்த வார தாக்குதல்களினால் திருப்தியடைந்திருக்கின்றன. ஹிஸ்புல்லா தோற்கடிக்கப்பட்டு எல்லையிலிருந்து பின்வாங்கி இஸ்ரேல் மீதான சண்டையை நிறுத்தும் என்ற அனுமானத்தின் அடிப்படையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துகின்றது. இந்த பிரச்சினையை உற்று நோக்கும் பலரும் ஹிஸ்புல்லா சண்டையை நிறுத்தாது என நம்புகின்றனர். இஸ்ரேலுடனான சண்டையே கிஸ்புல்லாவின் இருப்புக்கு முக்கிய காரணம். ஹிஸ்புல்லா இதை நிறுத்திவிட்டால் போருக்கான வாய்ப்பை இஸ்ரேல் இன்னும் விரிவாக்கும். மற்றுமொரு புறம் ஹிஸ்புல்லா வடக்கு இஸ்ரேலின் தங்களுடைய தாக்குதல் மூலம் இஸ்ரேல் மக்களை மீண்டும் அந்த பகுதிக்கு திரும்பி வருவதை அனுமதிக்காது. அப்போது தரைவழி மூலம் தாக்குதல் நடத்துவது குறித்து நெதன்யாகு ராணுவம் முடிவு செய்யும். ஒருவேளை இஸ்ரேல் ராணுவம் அதன் ஒரு பகுதியை கூட கைப்பற்றலாம். இதற்கு முன்பும் லெபனானில் இஸ்ரேல் நுழைந்திருக்கின்றது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் இஸ்ரேலுக்குள் பாலஸ்தீன தாக்குதல் நடவடிக்கையை தடுத்து நிறுத்தும் பொருட்டு இஸ்ரேல் படைகள் பெய்ரூட் வரை சென்றது. பின்னர் இஸ்ரேலில் லெபனான் கூட்டாளிகள் பெய்ரூட்டின் சப்ரா மற்றும் சாதிலா அகதிகள் முகாம்களில் பாலஸ்தீன மக்களை படுகொலை செய்தனர். இந்த நடவடிக்கை பரவலாக விமர்சிக்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் ராணுவம் பின்வாங்க வேண்டியிருந்தது. லெபனான் எல்லைக்குள் அருகே உள்ள பகுதியில் பெரும் பரப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை இஸ்ரேல் தொடர்ந்து ஆக்கிரமித்தது. தற்போது இஸ்ரேல் ராணுவத்தின் ஜெனரல்களாக உள்ளவர்கள் அப்போது இளம் வீரர்களாக இருந்தனர். அவர்கள் கிஸ்புல்லாவுடன் கடுமையான சண்டையில் ஈடுபட்டனர். அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் எஹிட் பராக் இரண்டாயிரம் ஆண்டு ராணுவத்தை அங்கிருந்து திரும்பப் பெற முடிவு செய்தார். அந்த பகுதியில் நீடித்திருப்பது இஸ்ரேலுக்கு நல்லதல்ல என்றும் இதற்காக அதிக எண்ணிக்கையிலான இஸ்ரேல் வீரர்கள் தங்கள் உயிர்களை இழப்பதாகவும் கருதினார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இஸ்ரேலிய துருப்புக்கள் அதிகம் இருந்த எல்லை பகுதியை ஹிஸ்புல்லா தாக்கியது. இஸ்ரேல் வீரர்கள் பலர் இதில் இறந்தனர். சிலர் பணிய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். போர் முடிந்த பின்னர் இஸ்ரேல் பதிலடி தாக்குதலை நடத்தும் என தான் முன்பே அறிந்திருந்ததனால் இந்த சண்டையை அனுமதித்திருக்க மாட்டேன் என நஸ்ரல்லா கூறியிருந்தார். அதன் பின் அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் போரை அறிவித்தார். இஸ்ரேல் மீதான ராக்கெட் தாக்குதல்களை தங்களின் வான்படை மூலம் தடுத்து நிறுத்த முடியும் என முதலில் இஸ்ரேல் நம்பியது. மேலும் போரின் கடைசி நாளில் ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை ஏவி தாக்குதலை நடத்தியது. காசாவை கடப்பதை விட சரமாரியான தாக்குதல்களின் மத்தியில் லெபனானை கடப்பது ஒரு மிகப்பெரிய இராணுவ சவாலாக இருக்கும் என்பதை இஸ்ரேலிய தளபதிகள் அறிவார்கள். கிஸ்புல்லாவும் இரண்டாயிரத்தி ஆறு முதல் திட்டங்களை வகுத்து வருகின்றது. அவர்கள் தங்கள் சொந்த நிலத்தின் சண்டையிடுவார்கள். தெற்கு லெபனானின் மலைப்பாங்கான நிலப்பரப்பு மற்றும் நிலைமைகள் கிஸ்புல்லாவிற்கு சாதகமாக இருக்கும். அதன் மலைப்பாங்கான நிலப்பரப்பு கொரில்லா உத்திகளுக்கு ஏற்றதாக உள்ளது.
காசாவில் ஹமாஸின் அனைத்து சுரங்கப்பாதைகளையும் இஸ்ரேலால் அழிக்க முடியவில்லை. தெற்கு லெபனானின் எல்லைப் பகுதியில் ஹிஸ்புல்லா கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக திடமான பாறைகளின் வழி சுரங்கப்பாதைகளை அமைத்து வருகின்றது. ஹிஸ்புல்லா ஈரானால் வழங்கப்பட்டுள்ள ஒரு வலிமையான ஆயுத களஞ்சியத்தை கொண்டுள்ளது. காசாவில் உள்ள ஹமாஸ் போலல்லாமல் சிரியா வழியாக ஆயுதங்களை மீண்டும் அவற்றுக்கு வழங்க முடியும். ஹிஸ்புல்லாவிடம் ஒன்று தசம் இரண்டு லட்சம் முதல் இரண்டு லட்சம் வரையிலான ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகள் இருப்பதாக பெரும்பாலான மதிப்பீடுகள் கூறுகின்றன. பல இஸ்ரேலிய நகரங்களை சேதப்படுத்தும் ஆயுதங்களும் இதில் அடங்கும். இஸ்ரேலிய விமானப்படை காசாவிற்குள் செய்ததை லெபனானிற்கு செய்துவிடுமோ என்று பயந்து மொத்த நகரங்களையும் இடிபாடுகளாக்கி ஆயிரக்கணக்கான பொதுமக்களை கொன்றுவிடுமோ என்ற அச்சத்தில் ஹிஸ்புல்லா அந்த அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தாது என்று இஸ்ரேல் இந்த போரை தொடுத்திருக்கலாம். லெபனான் ஆயுதங்களை பயன்படுத்துவதை ஈரான் விரும்பவில்லை. ஈரான் தன்னுடைய அணுசக்தி மையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் என்ற அச்சத்தை கருத்திற்கொண்டு இந்த ஆயுதங்களை பாதுகாப்பாக வைத்திருக்க விரும்புகின்றது. மேலும் இந்த ஆயுதங்களை இஸ்ரேல் அழிக்கும் முன் ஹிஸ்புல்லா அவற்றை பயன்படுத்த நினைக்கலாம். காசாவில் நடந்து வரும் தாக்குதல்கள் மற்றும் மேற்கு கரையில் அதிகரித்து வரும் வன்முறைகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் லெபனானுக்குள் நுழைந்தால் அது மூன்றாவது போர் முனையை திறக்கும். இஸ்ரேலிய வீரர்கள் உந்துதல் பெற்றவர்களாகவும் நன்கு பயிற்சி பெற்றவர்களாகவும் ஆயுதம் ஏந்தியவர்களாகவும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் ஒரு வருட போரினால் சோர்ந்து போயிருக்கலாம். அமெரிக்கா தலைமையிலான இஸ்ரேலின் நட்பு நாடுகள் கிஸ்புல்லாவுடனான இஸ்ரேலின் போரை அதிகரிக்க விரும்பவில்லை. இந்த நாடுகளும் லெபனானுக்குள் நுழைவதற்கு ஆதரவாக இல்லை. ராஜதந்திர வழிமுறைகள் மூலம் மட்டுமே எல்லைகளை பாதுகாக்க முடியும். குடிமக்கள் நாடு திரும்ப முடியும் என்று இந்த நாடுகள் வலியுறுத்துகின்றன. இரண்டாயிரத்தி ஆறில் நடைபெற்ற போரை முடிவுக்கு கொண்டு வந்த ஐநா பாதுகாப்பு தீர்மானம், அதன் அடிப்படையில் அமெரிக்க தூதுவர் ஒருவர் ஒப்பந்தம் ஒன்றை தயாரித்திருந்தார். ஆனால் காசாவின் போர் நிறுத்தம் இல்லாததனால் ராஜதந்திர ரீதியிலான அதிகாரிகளுடைய கைகள் கட்டப்பட்டுள்ளன. காசாவின் இஸ்ரேலின் தாக்குதல்கள் நிறுத்தப்படும் போதுதான் கிஸ்புல்லாவும் தாக்குதலை நிறுத்தும் என்கின்றார் நஸ்ரல்லா. தற்போது இஸ்ரேலின் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் பாலஸ்தீன கைதிகள் பரிமாற்றிக் கொள்வதற்கும் காசாவின் போர் நிறுத்தம் செய்வதற்குமான உடன்படிக்கைக்கு இஸ்ரேலும் ஹமாஸும் உடன்படவில்லை. ஏற்கனவே பொருளாதார சவால்களை எதிர்நோக்கும் லெபனானின் சாமானிய குடிமக்களுடைய வேதனை இஸ்ரேலின் தாக்குதல்களினால் மேலும் அதிகரித்திருக்கின்றது. எல்லையில் இருபுறமும் அச்சம் நிலவுகின்றது. ஹிஸ்புல்லா கடந்த ஆண்டை விட அதிக சேதத்தை ஏற்படுத்துகின்றது என்பது இஸ்ரேலியர்களுக்கு தெரியும். ஆக்ரோஷமான நிலைப்பாட்டை எடுத்து எல்லையிலிருந்து ஹிஸ்புல்லாவை பின்னுக்கு தள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இஸ்ரேல் நம்புகின்றது. ஆனால் இஸ்ரேல் திறம்பட ஆயுதமேந்திய சினம் கொண்ட படைகளை எதிர்கொள்கின்றது. ஹமாஸ் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய பின்னர் கடந்த ஒரு வருடத்தில் ஏற்பட்டுள்ள மிக ஆபத்தான நெருக்கடி இதுவாகும். தற்போது நிலைமை மோசமடைவதை தடுக்க யாராலும் முடியாது என்றுதான் சொல்ல வேண்டும். நன்றி.